காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு ஸ்ரீமடத்துக்கு பக்தர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பாவம் பரம ஏழை, அவர்கிட்ட பண வசதியெல்லாம் கிடையாது. பெரியவாளை தரிசனம் பண்ண வந்த உடனே அவர் என்ன சொன்னார்னா, பெரியவா, நான் ரொம்ப ஏழை, கையில் பணங்காசெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் புண்ணியமே தேடினதில்லை பெரியவா. இந்த ஜென்மம் எப்படி தான் எனக்கு கடை தர போகிறதோ தெரியல. புண்ணியமே பண்ணாம நற்கதி எங்கேருந்து கிடைக்கும் சொல்லுங்கோ. எனக்கு பெரியவா தான் நல்ல வழி காட்டணும் அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதார். இதை கேட்டுண்ட பெரியவா, ஆமா, புண்ணியம் சம்பாதிக்கிறதுக்கு பணம் வேணும்னு உனக்கு யார் சொன்னா? பணம் இருந்தால் மட்டும்தான் புண்ணியம் பண்ண முடியுமா என்ன? நல்ல மனசு தான் வேணும். உங்ககிட்ட நல்ல மனசு நிறையவே இருக்கே, நீ தாராளமாக புண்ணியத்தை தேடலாம். நான் சொல்றதை நீ கடைபிடிச்சாலே போறோம், பண்ணுவியோன்னோ அப்படின்னு கேட்டா பெரியவா. கட்டாயம் பண்றேன் பெரியவா, என்னென்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னார் அந்த பக்தர். உனக்கு எளிமையா பத்து விஷயம் நான் சொல்றேன். இந்த பத்து விஷயங்களை நீ கடைபிடிச்சாலே புண்ணியம் தேடின மாதிரி தான் அப்படின்னு சொன்னா பெரியவா. பெரியவா சொன்ன இந்த பத்து விஷயங்கள் அந்த பக்தருக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தான். இத பத்து விஷயங்கள்னு சாதாரணமா எடுத்துக்காம மகா பெரியவாளோட பத்து கட்டளைகள் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாமே. இந்த ஜென்மத்துல நம்ம புண்ணியம் பண்றதுக்கு மகா பெரியவா நம்மளுக்கு கொடுத்துருக்க உத்தரவு அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். பெரியவா சொன்ன அந்த பத்து கட்டளைகள் என்ன அப்படின்றத ஒன்னொன்னா இப்ப பார்க்கலாமா? கட்டளை ஒன்று, காலையில படுக்கையை விட்டு எழுந்ததுமே பிரார்த்தனை பண்ணணும். இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா அமையணும் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டிக்கணும். கட்டளை ரெண்டு, எந்த வேலை எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் முதல்ல பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் அந்த வேலையை ஆரம்பிக்கணும். கட்டளை எண் மூணு, புண்ணிய நதிகள், பசு, நல்லவர்கள் இவாளெல்லாம் ஒரு நிமிஷம் மனசால வணங்கணும். கட்டளை எண் நாலு, வாரத்தில் ஒரு நாளாவது கோவிலுக்கு போயிட்டு வரணும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்லியிருக்காளோன்னோ, அதை நம்ம மறந்துடக்கூடாது. கட்டளை எண் அஞ்சு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா கிட்ட அன்பா பழகணும், யார்கிட்டையும் பகை எண்ணம் வச்சுக்க கூடாது. கட்டளை எண் ஆறு, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளிக்கணும். குறிப்பா காக்காவுக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கட்டளை எண் ஏழு, முடிந்த அளவுக்கு தினமும் தர்மம் பண்ணணும்.
கட்டளை எண் எட்டு, நெற்றியில் அவரவர் சம்பிரதாயப்படி திருநீரோ திருமண் குங்குமம் சந்தனம் இது கண்டிப்பா இட்டுக்கணும். இதனால நம்மளை பார்க்குறவாளுக்கு நல்ல சிந்தனை ஏற்படும். நீரில்லா நெற்றிப்பாழ் அப்படின்னு சும்மாவா சொல்லியிருக்கா? இதை நம்ம மனசுல வச்சுண்டு திருநீரு இட்டுக்கணும். கட்டளை எண் ஒன்பது, தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு தினம் முழுக்க நம்ம செஞ்ச நல்லது கெட்டதுகளை நினைச்சு பார்க்கணும். இனி நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றது இது நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருந்தோ, அறிஞ்சோ அறியாமலோ தவறு பண்ணியிருந்தா அந்த தவறுக்காக அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி பகவான் கிட்ட மனசார மன்னிப்பு கேட்கணும். நான் இந்த தவறை பண்ணிட்டேன், அறியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கோ. நாளைக்கு பொழுது நல்ல பொழுதா இருக்கணும், இந்த தவறை நான் திரும்ப எதுவும் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்கணும். கட்டளை எண் பத்து, நமக்கான இஷ்ட தெய்வத்தோட திருநாமத்தை ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க சொல்லணும். இந்த பத்து வழிகாட்டுதல்களை நம்ம பின்பற்றினா நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதா ஆகும். இதில் எப்படி புண்ணியத்தை தேடிக்கிறதுன்னு நிறைய பேருக்கு யோசிக்க தோணும். முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணுறோம், எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கும், பகவானை எந்த நேரமும் நினச்சின்னு இருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் அன்னன்னைக்கு நம்ம ஏதாவது தவறு பண்ண பகவான் கிட்ட மனசார மன்னிப்பு கேட்குறோம். இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ண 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 நமக்குள்ளே நம்மளுடைய உணர்வுகள் மெருகேறும், நம்மளோட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக மாறும். அப்போ நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணுவோம். அப்போ புண்ணியங்கள் தானே வந்து சேரும். இதை தான் பெரியவா சொல்லியிருக்கா. பெரியவா சொன்ன இந்த பத்து விஷயங்களை பத்து கட்டளைகளாக எடுத்துண்டு நம்ம தினந்தோறும் இதை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இது எல்லாமே ரொம்பவே எளிமையான விஷயங்கள் தான். இதை நம்மளும் ஃபாலோ பண்ணணும், நம்ம ஆற்றுல இருக்கிற குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுக்கணும். உமாச்சி தாத்தா இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா, நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீ இதெல்லாம் பண்ணணும், உமாச்சி தாத்தா சொல்லி கொடுத்துருக்கான்னு குழந்தைகளுக்கு இதை சின்ன வயசுலேருந்தே சொல்லி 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 பழக்கணும். இனிமேவாவது இதை நம்ம எல்லாரும் கடைபிடிச்சு ஆனந்தமா வாழ்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.